ராகவ்னு ஒரு விவசாயி காந்திபுரம்ன்ற கிராமத்துல வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு அன்பான மனைவி மாதவியும் ரெண்டு அழகான பசங்க சுமனும் சுமதியும் இருந்தாங்க. மாதவி ஒரு அரசு பள்ளியில டீச்சரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சுமனும் சுமதியும் அவங்க கிட்டயே படிச்சுட்டு இருந்தாங்க. ராகவுக்கு விவசாயம் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு உழைப்பாரு. ராகவ் ஸ்கூலுக்கெல்லாம் போனதில்ல. அவரு சின்ன வயசுல இருந்தே விவசாயம் தான் பண்றாரு. ஊருக்குள்ளேயும் ராகவுக்கு நல்ல பேரு. எல்லார்கிட்டையும் அன்பாவும் மரியாதையாவும் நடந்துப்பாரு. இப்படி சந்தோஷமா ராகவோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அதே ஊர்ல மனோஜ்னு இன்னொரு விவசாயியும் இருந்தாரு. அவர் ஒரு சோம்பேறியான ஆளு. அவர் வேலையவே அவர் பார்க்காம ஆள் வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் மனோஜ் ராகவோட நிலத்தை பார்க்க போனாரு. அப்போ ராகவோட நிலம் பச்சை பசேர்னு பூவும் காயுமா பூத்து குலுங்குச்சு. மனோஜுக்கு ஒரே பொறாமை, நம்ம நிலத்துக்கு இவ்ளோ செலவு பண்றோம், ஆனா இப்படி இல்லையேன்னு. அங்க வேலை பார்த்துட்டு இருந்த ராகவ்கிட்ட மனோஜ் இப்படி கேக்குறாரு.
என்னப்பா ராகவா, நிலத்துக்கு ஸ்பெஷலா எதுவும் மருந்து போடுறியா? பயிறு செடி கொடியெல்லாம் இப்படி பூத்து குலுங்குது.
அப்படியெல்லாம் இல்லன்னு, நாட்டு உரம் தான் போடுறேன்னு. உங்க நிலம் எப்படி இருக்கு?
ஆ, ஆ, அதுக்கு என்ன, நல்லாதான் இருக்கு. இவ்ளோ பெரிய நிலம் வச்சிருக்க, வேலைக்கு ஆள் போட காசு இல்லையா?
ஆ, அது இல்லைண்ணே, எனக்கு நானே நிலத்துல இறங்கி வேலை செய்ய தான் பிடிக்கும். வேலையாள்கிட்ட கொடுத்தா வேலையை மட்டும்தான் செய்வாங்க, நம்ம அளவுக்கு அன்பா பார்த்துக்க மாட்டாங்கல்லண்ணே.
ராகவோட உழைப்ப பார்த்து மனோஜுக்கு ஒரே பொறாமை. ராகவ் மூட்டை மூட்டையா அறுவடை செஞ்ச பொருளை சந்தைக்கு எடுத்துட்டு போறத பார்த்து மனோஜ் வயித்தெரிச்சல் பட்டான். மனோஜ் எப்படியாச்சும் ராகவை தோக்கடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தான். அப்பதான் மனோஜுக்கு ஒரு தாந்திரிக்கோட ஞாபகம் வந்துச்சு. அவர்கிட்ட போய், அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
ஐயா, எனக்கு ஒருத்தரோட நிலத்தை நாசம் பண்ணணும், எவ்வளோ காசு வேணாலும் தரேன், எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
ன்னு கேட்டாரு.
இந்தா, அந்த கருப்பு பாட்டில்ல இருக்க தண்ணிய அந்த செடி மேல ஊத்திரு, எல்லா செடியும் வாடிடும்.
அப்படின்னு சொல்ல மனோஜும் தாந்திரிக்கு நிறைய காசு கொடுத்துட்டு அந்த பாட்டில யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு போனாரு.